வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு வீடியோவை பார்த்தீர்கள் என்றால் எங்களுக்கும் அதிகமான வீடியோக்களை போடுவதற்கு மிகவும் இன்ட்ரெஸ்டாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், வடகிழக்கு பருவமழையால் மக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கின்ற இந்த நிலையிலே அங்கே பைசன் படம் பார்ப்பதற்கு இந்திய கூட்டணி, அதாவது இந்தி கூட்டணி கட்சிகள் சென்று பார்வையிட்டு அதை ஒட்டி மிகவும் மகிழ்ச்சி அடைந்ததை, மக்கள் கவலையில் ஆழ்பறித்து கொண்டிருந்த நிலையில் அவர்கள் மகிழ்ச்சி அடைந்ததை பார்த்து மிகவும் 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 வருத்தப்பட்டேன். இது இப்பொழுது இவர்களுக்கு தேவையா என்ற ஒரு நிலைமையும் உருவாகி இருக்கின்றது. அங்கே பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் ஏற்பட்டிருக்கின்ற முறுகல் நிலைமையை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி அமெரிக்கா பாகிஸ்தானில் இருந்து கனிம வளங்களை தன் பக்கம் சுருட்டி சென்றிருக்கின்றது. அதாவது பாகிஸ்தானில் அதிக கனிம வளங்கள் இருக்கின்றது. அந்த வளங்களை எல்லாம் இன்றைக்கு டொனால்ட் ட்ரம்ப் மிகவும் கச்சிதமாக அக்ரிமெண்ட்டுகளை போட்டு தன்னுடைய குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு கம்பெனிக்கும் அமெரிக்காவின் வேறு கம்பெனிகளுக்கும் போட்டு முடித்துள்ளார். பாகிஸ்தான் அமெரிக்காவை வைத்து இந்தியாவை மிரட்டலாம் என்று சொல்லி நினைத்து பார்த்த பொழுது அதை தனக்கு சாதகமாக பயன்படுத்திய அமெரிக்கா கச்சிதமாக காரியத்தை முடித்திருக்கின்றது. அடுத்தது மூன்றாவதாக விஜயுடைய விடயத்தை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், இன்றைக்கு விஜய் இல்லாமல் அரசியல் இல்லை, விஜய் இல்லாமல் மீடியா இல்லை என்ற ஒரு நிலைமைக்கு வந்துவிட்டது. விஜய் இன்றைக்கு இந்த காரூரிலே பாதிக்கப்பட்ட குடும்பங்களை இன்று சென்னைக்கு அழைத்து வந்து மாமல்லபுரத்திலே ஒரு தனியார் விடுதியிலே தங்க வைத்து நாளை காலையிலே அந்த விடுதியிலிருந்து அவர்களை போய் தனித்தனியாக 38 குடும்பங்கள் வந்திருக்கின்றதாக கேள்வி. அந்த 38 குடும்பங்களையும் தனித்தனியாக சந்தித்து அதற்குரிய அவர்களுக்கு தேவையானவற்றை அவருக்கு ஆறுதலும் அளித்து தேவையானவற்றை செய்து கொடுக்க தயாராகி இருக்கின்றார். இதை நாங்கள் பார்த்தோம் என்றால், அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாப்பிள்ளை இன் பெண் நிறுவனம் அதிக கோடிகளை செலவழித்து விஜயை மட்டம் தட்டுவதற்காக, விஜயை பின்தள்ளுவதற்காக பல விதமான மீடியா கேம்பெயின்களை செய்து பார்த்தது. ஆனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அதாவது காரூர் செல்ல வேண்டிய விஜய் அங்கே அவர்களுக்கு மண்டபத்தை கிடைக்காமல் பண்ணி, இடத்தை கிடைக்காமல் பண்ணி, விஜய் எப்படியோ பிளாக் பண்ணினார்கள். நீங்கள் போங்கோ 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 என்று பின்பக்கத்திலே நின்று தள்ளி கொண்டிருந்தார்கள். ஆனால் விஜய் போகவில்லை. ஏனென்று சொன்னால் இன்னொரு கூட்ட நெரிசலையோ விஜயுடைய ஆதரவாளர்களையோ விஜயுடைய விசுவாசிகளையோ அதாவது விஜயுடைய ரசிகர்களையோ கட்டுப்படுத்த முடியாது என்பது உண்மையான விடயம்தான். அது விஜய்க்கும் தெரிந்தபடியினால் விஜய் இன்னொரு கூட்ட நெரிசலை இன்னொரு பிரச்சனையை உருவாக்க விரும்பாதபடியினால் அங்கே போவதை இடைநிறுத்தி அவர்களை சென்னைக்கு அழைத்து வந்து மாமல்லபுரத்திலே தங்க வைத்து அங்கே தனித்தனியாக அவர்களை சந்திக்கிறார். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தேவையான உதவிகளையும் அங்கே அவர்கள் இறந்தவர்கள் ஆரோ அவர்கள் போல் தான் அந்த குடும்பத்தில் இருப்பேன் என்று சொல்லி சகல உதவிகளையும் பொறுப்பெடுக்க செய்ய விஜய் தொடங்க இருக்கின்றார். நாளை நடக்க இருக்கின்றதில் அத்தனை பொறுப்புகளையும் அந்த குடும்பங்களில் இருந்து விஜய் பொறுப்பெடுத்துக் கொள்வதாக உத்தரவாதம் அளிக்கப்பட உள்ளது. இது தமிழகத்திலே எந்த ஒரு அரசியல்வாதியும் எந்த ஒரு அரசியல் தலைமையும் எடுக்காத ஒரு புதுவிதமான ஒரு முடிவு, ஒரு ரூட் என்றே சொல்லலாம். இதை தமிழக மக்கள் மிகவும் மிகவும் வரவேற்பார்கள். ஏனென்று சொன்னால் செத்த குடும்பத்தை இவ்வளவு காலமும் கைவிட்ட காட்சிகளைத்தான் நாங்கள் தமிழகத்திலே பார்த்திருக்கின்றோம். அதற்கிடையிலே செத்த வீட்டுக்கு நாங்கள் போக வேணும், கல்யாண வீட்டுக்கு அழைப்பு வந்தால்தான் போக வேணும் என்றெல்லாம் கணக்கு கதைகளை புரளிகளை கிளப்பி விடுகிறார்கள். ஆனால் இங்கே என்ன நடந்தது என்று சொன்னால் கால சூழ்நிலையை பொறுத்து அவர்களுடைய அனுமதியோடு அத்தனை குடும்பங்களும் அழைத்து வரப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் அழைத்து வரப்பட்டு அவர்களுக்கு சகல உதவிகளையும் சகல பொறுப்புகளையும் விஜய் செய்ய இருக்கின்றார். கச்சிதமாக அந்த காரியங்களை தவெக மிகவும் ரகசியமாக செய்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் தமிழக அரசியலே தவெக என்ற ஒரு நிலைமைக்கு மாறிக்கொண்டிருக்கின்றது. இதற்கிடையிலே காங்கிரஸ் கட்சியின் ராகுல் காந்தியின் தங்கையார் எம்பியா இருக்கின்றார், கேரளா மாநிலத்தில் தெரிவு செய்யப்பட்டவர் என்று நினைக்கின்றேன். அவருடைய பெயர் தற்பொழுது ஞாபகத்திற்கு வரவில்லை. அவர் சொல்லியிருக்கின்றார், தவெகவோடு கேரளத்தில் இருக்கிற காங்கிரஸ் கூட்டணி அமைக்கும் என்று சொல்லி. அப்படி என்று சொன்னால் இந்த காங்கிரஸ் தவெக கூட்டணி உண்மையாக உறுதி செய்யப்பட்டு விட்டதாக தெரிந்தாலும் அது இன்னும் உறுதி செய்யப்படவில்லை என்பதும் உண்மைதான். எது எப்படி இருந்தாலும் என்ன நடந்தாலும் மலிந்தால் சந்தைக்கு வரும் என்பது போல் என்ன மலிந்தால் சந்தைக்கு வரும், நிச்சயமாக பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் இந்த தவெகவின் இந்த மூவ், அதாவது காரூருக்கு இருந்து இவர்களை மாமல்லபுரத்துக்கு கொண்டு வந்த இந்த முயற்சியானது ஒரு விதத்திலே வெற்றியை கொடுத்திருக்கின்றது என்று தான் சொல்ல முடியும். இன்னொரு விதத்திலே பலவிதமான எதிர்ப்புகள், பலதரப்பட்ட எதிர்ப்புகள் கிளம்பி இருந்தாலும் அறவாசி எதிர்ப்புகள் திமுக தரப்பில் இருந்து தான் கிளப்பி விடப்படுகின்றது. எப்படித்தான் கிளப்பி விட்டாலும் இப்போ என்னுடைய குடும்பத்தில் ஒருவர் இறந்திருந்தால், நான் அதை அனுமதித்திருந்தால், நான் விஜய் கூப்பிடும் போது வருகின்றேன் என்று சொல்லியிருந்தால் அங்கே ஒன்றுமே செய்ய முடியாது. அங்கே 41 குடும்பங்கள் என்று நினைக்கின்றேன். அதில் 38 குடும்பங்கள் வந்திருக்கின்றன. 2 குடும்பங்கள் வரமாட்டோம் என்று மறுத்திருக்கின்றார்கள். அது செந்தில் பாலாஜியால் தடை நிறுத்தப்பட்டுள்ளது. காரூர் என்றால் செந்தில் பாலாஜி, செந்தில் பாலாஜி என்றால் காரூர் என்ற திமுக என்றால் செந்தில் பாலாஜி என்ற நிலைமையாக இருக்கின்ற இடத்திலே ரெண்டு குடும்பத்தையாவது அவர் தடுத்து நிறுத்தாவிட்டால் அவருடைய மானம் மரியாதை எல்லாம் போய்விடும். அதுதான் நடந்திருக்கின்றது. ஆகவே மக்கள் விழிப்பாக இருக்கிறார்கள். வருகின்ற தேர்தலிலே மக்கள் தக்க பாடம் புகத்துவார்கள் என்பதுதான் உண்மையான விடயம்.